அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய காணொலியில எட்டு தொகை நூல்கள்ல அகநானூறு குறித்தும் புறநானூறு குறித்தும் பார்க்கலாம். புறநானூறு இது ஒரு புறநூல், நானூறு பாடல்களை கொண்டது. இதனுடைய பாடல்கள் முழுமையும் நூத்தி ஐம்பத்தி எட்டு புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. பா வகை இது அகவற்பா வகையை சார்ந்தது. அதாவது ஆசிரியப்பா, ஆசிரியப்பாவுக்கு அகவலோசை வரனால இது அகவற்பா என அழைக்கப்படுது அதனோட பெயர்ல. இதனோட வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புறம், புறப்பாட்டு, தமிழர் கருவூலம். இது ஒரு புறநூல். புறநூல்னா மன்னனோட வெற்றி, கல்வி, வீரம், அறம் இதை பத்தி எல்லாம் பாடுவது புறம் சார்ந்த நூல். உங்களோட இல்லற வாழ்க்கை குறித்து பாடுவது அகம் சார்ந்த நூல். இதுல புறநானூறு புறம் சார்ந்த நூல். இதற்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதுல பாடப்படக்கூடிய தெய்வம் சிவன். ஜி யு போப் இதுல இருக்கக்கூடிய சில பாடல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாரு. இதனோட அடிகள் நாலு அடி சிறுமை, நாற்பது அடி பெருமை. அதாவது இதனோட குறைவான அடி கொண்ட பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நூல்ல நாலு அடி. நிறைய அடி கொண்ட பாடல், அதாவது பெரிய பாடல் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பது அடி. புறநானூறை புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அப்படின்னு பிரிச்சு எழுதலாம். இது எட்டு தொகை நூல்ல ஒன்று. புறம் அப்படின்னா மரம் செய்தலும் அறம் செய்தலும். மரம் என்றால் வீரம் என்று பொருள், அறம்னா நன்மை, நல்ல செயல்கள். எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க நூல்ல சங்க நூல்ல அடங்கும். சங்க இலக்கியம் ஈராயிரம் ஆண்டு, அதாவது இரண்டாயிரம் ஆண்டு பழமை கொண்டது. புறநானூற்றுல பதினோரு புறத்திணைகள் சொல்றாங்க, அறுபத்தைந்து துறைகள் சொல்லப்பட்டிருக்கு. பதினோரு புறத்திணைகள் என்னென்னு நம்ம இப்ப பார்க்கலாம். வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இதுல புறத்திணைகளுக்குரிய துறைப்பொருள்கள் எல்லாம் இந்த புறநானூறு கொண்டு விளங்குது. புறநானூற்று பாடல்கள் மூலம் பண்டைய தமிழ் மன்னர்களோட அற உணர்வு, வீரம், கொடை, ஆட்சி சிறப்பு, அவங்களோட கல்வி பெருமை, புலவர்களோட பெருமிதம், நம்ம தமிழ் மக்களுடைய நாகரிகம், பண்பாடு இதை குறித்தெல்லாம் நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். தமிழ் மக்களோட வாழ்வியல் கருவூலமா திகழுது இந்த புறநானூறு நூல். தமிழரின் உயரிய வாழ்வி வாழ்வியல் சிந்தனை கருவூலம் அப்படின்னு சொல்றாங்க. எட்டு தொகை நூல்ல பதிற்று பத்தும் புறநானூறும் புறப்பொருள் பற்றிய நூல்களா இருக்குது. இதுல மூவேந்தர்களோட சிறப்பு, குறுநில மன்னர்களோட சிறப்பு, வேளிர்களோட சிறப்பு, அவங்களோட போர், கையறு நிலை, நடுகல் இதை குறித்தெல்லாம் பாடல்கள் தொகுக்கப்பட்டிருக்கு. இந்த வரிசையில தான் தொகுக்கப்பட்டும் இருக்கு. இதுல நடுகல் பற்றி சொல்றாங்க. நடுகல் அப்படின்னா போர்ல வீர மரண மரணம் அடைஞ்சிட்ட ஒரு வீரனுக்கு நடுவது, அவங்களோட வீரத்தை குறித்து அந்த நடுகல்ல எழுதியிருப்பாங்க.
பேராசிரியர் ஜார்ஜ் எல் காட் அப்படிங்கிறவங்க புறநானூறு the four hundred songs of war and wisdom an anthology of poems from classical Tamil the Purananuru அப்படிங்கிற தலைப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தாரு. நம்ம முன்னாடியே பார்த்தோம், ஜியு போப் புறநானூற்றுல இருக்கக்கூடிய சில ஆங் சில பாடல்களை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்கிறாரு. உவேசா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல முதன் முதலா புறநானூறு அச்சுல கொண்டு வந்திருக்காரு. புறநானூற்றுல அதிக பாடல் பாடியவங்க அப்படின்னு பார்த்தா ஔவையார். பாரத போர்ல இரண்டு படைகளுக்கும் உணவு அளித்தவன், சோறு அளித்தவன் உதயஞ்சேரலாதன். புறநானூற்றுல எந்தெந்த பெண்பாற் புலவர்கள்லாம் பாடல் பாடியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஔவையார், ஒக்கூர் மாசாத்தியார், வெண்ணிக்குயத்தியார், பாரிமகளிர், காவற்பெண்டு, பெருங்கோப்பெண்டு. இந்த புலவர்கள் எல்லாம் புறநானூற்றுல பாடல் பாடிய பெண்பாற் புலவர்கள். அடுத்ததா புறநானூற்றுல பாடல் இயற்றி இருக்கக்கூடிய சில புலவர்கள் குறித்த விவரங்களை பார்க்கலாம். முதல்ல மோசிக்கீரனார். கீரன் அப்படின்னு பெயர் வர காரணம் இவருக்கு அவரோட குடிப்பெயர். மோசி அப்படிங்கிறதோட இது அவரோட ஊர் பெயர். இது தென்பாண்டி நாட்டுக்கு பக்கத்துல இருக்கு. இப்ப ஊர் பெயரையும் குடிப்பெயரும் சேர்த்து நாம மோசிக்கீரனார் அப்படின்னு சொல்றோம். இவங்க வந்து சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிற அரசனால கவரி வீச பெற்ற பெருமைக்குரியவர். இவர் அகநானூ புறநானூறுல மட்டுமல்லாம அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை போன்ற நூல்களை எல்லாம் பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. அதாவது அன்றைய காலகட்டங்கள்ல ஒரு பொதுமக்கள் ஒருத்தவங்க போய் அரச கட்டில படுக்கிறது அப்படிங்கிறது வந்து தவறான செயலா, கண்டிக்கத்தக்க செயலா இருக்கும். ஆனா புலவர் ஒருவர் போய் அரச கட்டில அஹ் மோசிக்கீரனார் அரச கட்டில படுத்தப்ப அவர் ஒரு புலவர் அப்படிங்காட்டி மன்னனாலேயே என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, மரியாதை செய்யப்பட்டிருக்காங்க. மூதுரை பாடல் ஒண்ணு இருக்கு இருக்கு இல்லைங்களா, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்படி அவரோட கல்விக்கு மரியாதை கொடுத்து இந்த அரசர் மோசிக்கீரனுக்கு கவரி வீசியிருக்கிறாரு. மோசிக்கீரனாரோட ஒரு பாடல் பார்க்கலாம். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் அதனால் யான் உயிர் என்பது அறிகை வேண்மிகுதானை வேந்தற்கு கடனே. ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு உயிரை கொடுப்பது நெல்லோ நீரோ கிடையாது, உணவோ நீரோ கிடையாது. மன்னன், அந்த ஒரு மன்னன், அந்த நாட்டுல இருக்கக்கூடிய மன்னன் நல்லாட்சி செலு செலுத்தினாதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருப்பாங்க. அதனால நீ இந்த மக்களுக்கெல்லாம் நல்லாட்சி கொடுப்பது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி மோசிக்கீரனார் சொல்றாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய புலவர் நக்கீரனார். இவர் மதுரை கணக்காயனார் மகனா மகனார் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இவருடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இறையனார் எழுதிய களவி களவியலுக்கு உரையை எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து புறநானூற்று பாடல் மட்டுமே எழுதாம பத்து பாட்டுல இருக்கக்கூடிய திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடையும் இவங்க தான் இயற்றிருக்கிறாங்க. முதல் இலக்கண நூலை அகத்தியர் தான் இயற்றினார் அப்படிங்கிற குறிப்பும், மூன்று தமிழ்ச்சங்கமும் இருந்தது அப்படிங்கிற குறிப்பும் களவியல் உரை மூலமா நமக்கு தெரிய வருது.
நக்கீரர் இயற்றிய ஒரு பாடல். அதுல மிக முக்கியமான வரிகளை மட்டும் நான் இப்ப சொல்றேன். உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓர் ஒக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேமினே தப்புன பலவே. அதாவது உண்பது நாழி, ஒருவேளை சாப்பாடு உங்க போறோம், இரண்டு துணி உடுக்க போறோம். செல்வத்து பயன் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதான். ஈதல் என்றால் கொடுத்தல். தானே தான் பயன்படுத்துவேன் அப்படின்னா அது வந்து இல்லாம போயிரும். அதனால செல்வத்து பயன் அப்படிங்கிறது பிறருக்கு கொடுத்து உதவுதல் தான் அப்படின்னு நக்கீரர் சொல்றாங்க. கண்ணகனார் இவர் கோப்பெருஞ்சோழனோட அவைக்கள புலவரா இருந்திருக்கிறாரு. பிசிராந்தையாரோட வருகைக்காக கோப்பெருஞ்சோழன் வந்து வடக்கிருந்தே உயிர் துறந்திருக்கிறாங்க. அதை குறித்து பாடல் எழுதியிருக்கிறாரு இந்த கண்ணகனார். கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் நண்பர்கள். பிசிராந்தையார் ஒரு புலவர், கோப்பெருஞ்சோழன் ஒரு அரசன். பிசிராந்தையார் வந்து கோப்பெருஞ்சோழன் குறித்து பல பாடல்கள் பாடுறாங்க. அவங்களோட சிறப்பு தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு தான் அவரை பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் அவங்களுக்கு உருவாகுது. கோப்பெருஞ்சோழனும் அப்படிதான் பிசிராந்தையாரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இருவரும் இதுவரை பார்த்திருக்கவே மாட்டாங்க. பார்க்காமலே இப்படி நட்பு கொண்டனால அவங்க ரெண்டு பேர்த்தோட நட்பை வந்து நம்ம இன்றைக்கு வரைக்கும் போற்றிட்டு வரோம். கோப்பெருஞ்சோழன் வந்து பிசிராந்தையாரோட வருகைக்காக வடக்கிருந்து உயிர் துறந்திருக்காங்க. அன்றைய காலகட்டங்கள்ல ஒரு அரசன் வந்து இந்த வாழ்க்கையை துறக்கணும் அப்படின்னு நினைச்சா வடக்கு இருக்கிறது அப்படிங்கிறது அது இயல்பு. கண்ணகனார் வந்து அப்படி கோப்பெருஞ்சோழன் உயிர் துறந்த போது பாடிய பாடலோட வரிகள் சான்றோர் பாலர் ஆப சாலார் சாலார் பாலர் ஆகுபவே. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய புலவர் பரணர். வரலாற்று குறிப்புகளை கொண்ட பாடல்கள் எல்லாம் இவர் பாடியிருக்கிறாரு. பதிற்று பத்துல ஐந்தாம் பத்து பத்து பாடி கரல் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவனிடம் உம்பற்காட்டு வாரி அப்படிங்கிற பகுதியையும் அவன் மகன் குட்டுவன் சேரலையும், அவன் மகனை அதாவது மன்னரோட மகனையே பரிசா பெற்றுக்கிறாரு. உம்பற்காட்டு வாரி அப்படிங்கிற பகுதியையும் அவர் ம மகன் குட்டுவன் சேரலையும் பரிசா பெற்றுக்கிறாரு புலவர் பரணர். கபிலர் போல மிக புகழுடன் வாழ்ந்திருக்கிறாரு. அதனாலதான் கபில பரணர் அப்படின்னு இவங்களை சொல்லுவோம். பேகன் வந்து காணமங்கைக்கு கலிங்கம் நல்கியன். பேகன் அப்படிங்கிற அரசன் மயிலுக்கு போர்வை தந்திருக்கான். பேகன் வந்து ஆவியர் குடியில பிறந்தவன், நல்லூர் அப்படிங்கிற பகுதியில பிறந்தவன் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம இது இவரோட பாடலில் இருந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய புலவர் நரிவெரு உத்தலையார். இதுல பாடப்பட்டவங்க, இவங்களோட பாடல்ல பாடப்பட்டவங்க சேரமான் கருவூர் ஏறிய ஒல்வாள் கோப்பெருஞ்சேரல் இரும்பொறை அப்படிங்கிறவங்க பாடப்பட்டிருக்காங்க.
இவர் பாடல் வந்து புறநானூறுல மட்டும் இல்லாம குறுந்தொகையிலையும் திருவள்ளுவ மாலையிலையும் கூட இருக்கு. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய புலவர் காவற்பெண்டு. இவங்க ஒரு பெண்பார் புலவர். இவங்களோட ஊர் சோழ நாடு. சோழ மன்னன் போரவை கோப்பெருநற்கிள்ளியோட செவிலித்தாய். அதாவது அன்றைய காலகட்டங்கள்ல நற்றாய் செவிலித்தாய் அப்படின்னு இருவர் இருப்பாங்க. நற்றாய் அப்படிங்கிறவங்க அவங்கள பெத்த தாய், அதாவது பெற்றெடுத்த தாய். ஆஹ் செவிலித்தாய் அப்படிங்கிறவங்க அவங்களோட வளர்ப்பு தாய். அப்படி சோழ மன்னன் போரவை கோப்பெருநற்கிள்ளியோட செவிலித்தாயா காவற்பெண்டு இருந்திருக்காங்க. இவங்க வந்து கல்வி கற்றிருக்காங்க அன்றைய காலகட்டங்களிலேயே. அது மட்டும் இல்லாம கவி பாடும் ஆற்றலும் கொண்டவங்களா இருந்திருக்காங்க. இப்பாடல் புறநானூற்றுல எண்பத்தி ஆறாவது பாடலா இருக்கு. சங்க கால மக்களோட வீரத்தை கருப்பொருளா கொண்டு இந்த பாடல் பாடப்பட்டிருக்கு. அது என்ன பாடல் அப்படின்னா, சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் யாண்டு உளனாயினும் அறியேன் ஒரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறோ இதுவோ தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. அதாவது உன்னோட மகன் எங்க அப்படின்னு ஒருத்தவங்க போய் கேக்குறாங்க ஒரு தாய் கிட்ட. அவ சொல்றா, என் மகன் எங்க இருக்கான்னு தெரியல போர்க்களத்துல, ஆனா அவனை பெற்ற வயிறு புலி வந்து தங்கிட்டு போன குகை மாதிரி வெறுமையா இருக்குது, அவன் வந்து போர்க்களத்துல போர் புரிஞ்சுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த தாய் சொல்ற மாதிரி அமைந்த பாடல். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. இவர் ஒரு பாண்டிய மன்னன், பாடலும் பாடியிருக்காங்க. அதனால நம்ம அவரோட பெயர் இங்க பாக்குறோம். கடற்பயணம் ஒன்றுல இறந்து போனங்காட்டி இவங்களோட பெயர் கடலுள் மாய்ந்த இளம் பெயர் இளம்பெருவழுதி அப்படின்னு சொல்லப்படுறாரு. இவருடைய பாடல் புறநானூற்றுல ஒன்றும் படி பரிபாடல ஒன்றும் நமக்கு கிடைக்கப்படுது. கடலுள் மாய்த்த இளம்பெரும் வழுதி ஒரு பாண்டிய மன்னன், இது நினைவுல வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியவர் பிசிராந்தையார். இவரோட இயற்பெயர் ஆந்தையார். பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய பிசிறு தான் இவங்களோட ஊர். பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பியோட காலம் தான் இவங்களோட காலம். பிசிராந்தையார் வந்து பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பிக்கு அறிவுரை சொல்லக்கூடிய, அதாவது அன்றைய காலகட்டத்துல புலவர்கள் மன்னர்க்கே அறிவுரை சொல்லக்கூடிய நிலையில இருந்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அரசனை நல்வழித்து நல்வழிப்படுத்தக்கூடிய பெரும் பொறுப்பை வந்து சங்க புலவர்கள் எல்லாம் மேற்கொண்டிருக்காங்க. புலவர்கள் அறிவுரையை தலைமேற்கொண்டு அரசர்களும் செயல்பட்டனர். சங்க பாடல் தொகுப்பில் இன்றைய செவியறிவுறு என்னும் துறைப்பாடல்கள் நாட்டு நலனையும் நிர்வாகச் சிறப்பையும் பாடுவனவாக உள்ளன. அதாவது புலவர்கள் அறிவுரை சொன்னா அரசர்களும் அன்றைய காலகட்டங்களில் கேட்டு நடப்பவங்களா இருந்திருக்காங்க. சங்க பாடல்ல இருக்கக்கூடிய செவியறிவுறு துறை பாடல்கள் எல்லாமே நாட்டு நலத்தையும் நிர்வாக சிறப்பையும் தான் பாடுபட உம் சொல்லுவனவாக இருந்திருக்குது.
செவி அறிவுறு துறை அப்படின்னா அரசன் செய்ய வேண்டிய கடமைகளையும் முறை தய த முறை தவறாம செய்யணும் அப்படிங்கிறத புலவர்கள் அரசர்கிட்ட கேட்டுக்கொள்வாங்க. அப்படிப்பட்ட பாடல்கள்லாம் செவி அறிவுறு துறையில அமையும். அறிவுடை வேந்தன் நெறியறிந்து குடினே, அறிவுடை வேந்தன் தன்னோட வழியை அறிஞ்சு கொள்ளணும். கோடியாத்து நாடு நாடு பெரிது நந்தும், அப்பதான் நாடு வளம் பெறும், நிறைய வளத்தை பெறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க தன்னுடைய பாடல்ல பிசிராந்தையார். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியவர் ஔவையார். இவங்க வந்து அதியமானுக்காக தூது சென்ற ஔவையார். அதியமானோட நண்பர் அவைக்கள புலவராகவும் ஔவையார் இருந்திருக்காங்க. இவங்க வந்து அகநானூற்றுல நாலு பாடலும், குறுந்தொகையில பதினஞ்சு பாடலும், நற்றிணையில ஏழு பாடலும், புறநானூற்றுல முப்பத்தி மூணு பாடல் அப்படின்னு ஐம்பத்தி ஒன்பது பாடல்கள் இவங்க பாடல் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப புறநானூற்றுல அதிகமான பாடல் பாடிய பெண்பார் புலவர் ஔவையார். ஔவையார் வந்து வாழ்விற்கு அணியாக விளங்குவது கல்வி அப்படின்னு சொல்றாங்க. கற்றோர் எந்த திசைக்கு போனாலும் சிறந்ததா இருப்பாங்க. தாழும் நிலை வந்தாலும் கலங்காத அறிவால் தன்னோட உலகே உலகையே தனக்கு சொந்தமாக்கிக்குவாங்க. எங்கு சென்றாலும் மற்றவர் மதிப்பை பெறுவாங்க. கல்வியிற் சிறந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எத்திசை செலினும் அத்திசை சோரி, அதாவது கற்றோர் வந்து கற்றோருக்கு எல்லா ஊரும் தன்னோட ஊர் மாதிரி தான். அவங்க எங்க போனாலும் என்ன பண்ண வேண்டியதில்ல, உணவு கொண்டு போக வேண்டியதில்லை. எங்க போனாலும் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல அவங்க மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அப்படிங்கறத ஔவையார் இந்த பாடல் மூலியமா நமக்கு சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய நூல் அகநானூறு. இது நான் இது ஒரு அகநூல், நானூறு பாடல்களை கொண்டது. இந்த நூலை நூத்தி ஐம்பத்தி நூத்தி நாற்பத்தி அஞ்சு புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. தொகுத்தவர் மதுரை உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திரஞ்சன்மனா உருத்திரஞ்சன்மனார். தொகுப்பித்தவர் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அன்றைய காலகட்டங்கள்ல ஒரு நூலை வந்து இயற்றிட்டா அதை வந்து அரங்கேற்றம் பண்ணுவதற்காக புலவர்களுக்கு மன்னர்கள் உதவுவாங்க. அதனாலதான் தொகுத்தவர் ஒரு தொகுத்தவர் ஒருத்தவங்களாகவும் தொகுப்பித்தவர் ஒருத்தவங்களாகவும் அறியப்படுறாங்க. தொகுத்தவர் வந்து புலவர்களா இருப்பாங்க, தொகுப்பித்தவர் அதற்காக பண உதவி நல்கியவங்க யாருன்னா அரசர்களா இருப்பாங்க. அப்படி அகநானூறை தொகுத்தவர் மதுரை உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திரஞ்சன்மர், தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. இதுல பதிமூணு அடி சின்ன பாடலையும் முப்பத்தி ஒரு அடி பெரிய பாடலும் இருக்கு. இதுவும் அகவற்பா வகையை சார்ந்தது. ஆசிரியப்பா அகவலோசை உடையதால் இதற்கு அகவற்பா அப்படிங்கிற பெயரும் வந்திருக்கு. இதனோட வேறு பெயர்கள் நெடுந்தொகை, பெருந்தொகை, பெருந்தொகை நானூறு, அகப்பாட்டு இப்படி எல்லாம் அழைக்கப்படுது.
இது ஒரு அகநூல். கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் இதற்கு பாடியிருக்காங்க. இதுல பாடப்படக்கூடிய தெய்வம் சிவன். அகநானூறை அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு அப்படின்னு பிரிக்கலாம். இந்த நூல் களிற்று யானை நிறை, மணிமிடை பவளம், நித்திலை கோவை அப்படின்னு மூன்று பிரிவுகளை உடையது. நக்கி அதாவது நந்தர்கள் தம் செல்வங்களை கங்கையாற்றின் அடியில் புதைத்து வைத்த செய்தியை இந்த நூல் கூறுது. இருபது இருபத்தி ஐந்தாம் பாடல் நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். களிற்று யானை நிறை வந்து ஒன்று முதல் நூத்தி இருபது பாடல்களை உடையது. மணிமிடை பவளம் நூத்தி எண்பது பாடல்களை உடையது. நித்தில கோவை நூறு பாடல்களை உடையது. அகநானூறோட பிரிவுகள் என்னென்னு கேட்பாங்க. இப்போ நீங்க இதை சொல்ல தெரிஞ்சிருக்கணும். களிற்று யானை நிறை, மணிமிடை பவளம், நித்தில கோவை. இல்லைன்னா களிற்று யானை நிறையில எத்தனை பாடல்கள் இருந்தது, மணிமிடை பவளத்துல எத்தனை பாடல்கள், நித்திலை கோவையில எத்தனை பாடல்கள் அப்படின்னு கேட்கலாம். களிற்று யானை நிறை யானை நூத்தி இருபது, யானை நூத்தி இருபதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பவளம் நூத்தி எண்பது இருந்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யா நூத்தி இருபது யானைக்கு கட்டுறதுக்காக நூத்தி எண்பது பவளம் வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மணி இல்லைன்னா மணி வச்சுக்கலாம். நூத்தி எண்பது மணி வாங்கிட்டு வந்தாங்க, ஆனா நூத்தி இருபது யானை தான் இருந்துச்சு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். நித்திலக்கோவை நூறு. நித்திலம் அப்படின்னா உலகம்னு ஒரு பொருள் இருக்கு, அதனால உலகம் நூறு. அப்படி ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறிப்பு வச்சு நினைவுல வச்சுக்கோங்க, உங்களுக்கு எளிமையா இருக்கும். அகநானூறுல குறிஞ்சி திணை பாடல்கள் எல்லாமே இரண்டு, எட்டு, பன்னெண்டு, பதினெட்டு இப்படி வரிசையில தான் வரும். அதுல எண்பது பாடல்கள் இருக்குது. முல்லை திணை நாலு, பதினாலு, இருபத்தி நாலு, முப்பத்தி நாலு அப்படின்னு வரும். இது நாற்பது பாடல்களை உடையது. முல்லை திணை. அடுத்ததான் மருதத்திணை ஆறு, பதினாறு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஆறுன்னு வரும். நாற்பது பாடல்களை உடையது. நெய்தல் பத்து, இருபது, முப்பது, நாற்பது, அதுவும் நாற்பது பாடல்கள். பாலைத்திணை ஒ-, ஒற்றைப்படை எண்கள்ல வரும். ஒன்று, ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, மொத்தமா இருநூறு, இருநூறு பாடல்களை உடையது. அடுத்தது அகநானூறுல பாடல் பாடிய புலவர்களை எல்லாம் பார்க்கலாம். ஔவையார், இவருடைய காலம் சங்க காலம். சங்க கால பெண்பாற் புலவர்களை சிறந்து விளங்கியவர் இவரும் ஒருத்தர். புறநானூற்றிலும் நற்றிணையிலும் குறுந்தொகையிலும் இவங்களுடைய பாடலை காணலாம். அதியமானோட நட்பு கொண்டவர் ஔவையார். இவர் வந்து அதியமானோட அவைக்கள புலவர். அவ் அதியமானுக்கு அதியமான் வந்து ஔவைக்கு நெல்லிக்கனியை தந்திருக்காங்க. அந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டா எப்பவுமே அவங்களுக்கு என்ன வராது, இறப்பே வராது அப்படிங்கிற சிறப்பை தெரிஞ்சுட்டு அதியமான் அந்த நெல்லிக்கனியை ஔவைக்காக கொடுத்திருக்காங்க. ஏன் ஏன் அப்படி ஒரு அரிய நெல்லிக்கனியை எனக்கு தந்த அப்படின்னு ஔவை அதியமான் கிட்ட கேட்டப்போ, நான் வந்து இறந்துடலாம், ஆனா நீங்க இறக்காம இருந்தா இந்த தமிழோட புகழை நீங்க உலகமெங்கும் கொண்டு போய் சேர்ப்பீங்க, அதனால நான் இந்த நெல்லிக்கனியை உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி அதியமான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இதுவரைக்கும் நற்றிணையில நற்றின் புறநானூறு அகநானூறு குறித்த செய்திகளை எல்லாம் பார்த்தோம். அடுத்தடுத்த நூல்கள் குறித்த செய்திகளோட அடுத்த காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா.